எவனொருவன் தலித் மக்கள் மீது தாக்குதல் நடத்துகிறானோ அவன் என் இதயத்தை பிழிந்து இரத்தத்தை உறிந்துவதற்கு சமம் என தலித் மக்களுக்கு ஆதரவாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேசினார். அந்த காலகட்டத்தில் அடக்குமுறைகள் அதிகமாக இருந்தன, அடிமைத்தனம் அதிகமாக இருந்தன. இதனால் மிகுந்த இன்னலுக்கு உள்ளானார்கள் தலித் மக்கள். இதை கண்டு கொந்தளித்த தேவர் பல மேடைகளில் தலித் மக்களுக்கு ஆதரவாக பேசினார். இவர் பேசிய பிறகுதான் தலித் மக்கள் மீது தாக்குதல் நடத்துவது ஓரளவு கட்டுப்படுத்தப்பட்டது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் அந்த காலத்திலிருந்து பல ஆண்டுகளாக Arisana makkal மீனாட்சி அம்மனை வணங்க உள்ளே செல்லக்கூடாது என்ற விதியை உடைப்பதற்கு ஆலய பிரவேசத்திற்கு பாதுகாப்பு அளித்து போராட்டத்தை நிறைவேற்ற உதவினார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அந்த காலகட்டத்தில் நடத்தப்பட்ட அம்மன் ஆலய பிரவேசத்துக்கு பிறகுதான் தலித்து மக்களும் ஆலயங்களில் சென்று கடவுளை வழிபடலாம் என்ற நிலை வந்தது. அதை உருவாக்கி தந்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். மேலும் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக பல வகையில் அவர் பேசியிருக்கிறார். Arisana makkal ஏழைகளாக இருக்கிறார்கள், Arisana makkal பணக்காரர்களாக இருப்பார்களேயானால் அவர்களோடு கைகோர்த்து சமமாக வாழவும் தயாராக மற்ற இனத்தவர்கள் இருக்கிறார்கள் என்பதை பழக்கத்தில் பார்க்கிறோம். இது யாரும் பேசும் கற்பனை அல்ல. பணம் இல்லாத போது ஏழைகளை யாரும் சீண்டுவது கிடையாது. இது நாம் பார்க்கிற உண்மை என்றும் பேசியுள்ளார். அதாவது பணம்தான் எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று. அவர்கள் ஏழைகளாக இருப்பதனால் ஒதுக்கி வைத்து பார்க்கிறார்கள். அவர்களிடம் பணம் இருந்து அவர்களும் செல்வாக்காக வாழ்ந்தார்களேயானால் இவர்கள் அவருடன் இணைந்து மற்ற இனத்தவர்களும் சேர்ந்து வாழ்வார்கள் என்பதை, பணம்தான் ஜாதியை கூட நிர்ணயிக்கிறது என்பதை அப்போதே பேசியிருக்கிறார். அந்த அளவுக்கு பல காலகட்டங்களில் பல மேடைகளில் பல பிரச்சனைகளில் தலித்து மக்களுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் குரல் கொடுத்தார். அது மட்டுமல்லாமல் அவருடைய சொத்தில் முப்பத்தி இரண்டு கிராமத்தில் பதினாறு பாகங்களாக பிரித்து அதில் Arisana makkal இரண்டு பேருக்கு அதில் உள்ள சொத்தை பிரித்தும் கொடுத்தார். அந்த அளவுக்கு ஜாதி மத வேறுபாடுகளின்றி ஒரு தேசிய தலைவராக நேர்மையுடன் வாழ்ந்தவர்தான் தேவர் அவர்கள். அவர் ஜாதியவாதி என்று எங்கேயுமே நடந்தது கிடையாது. அவருடைய வரலாறுகளை படித்தால் தெரியும். அவர் ஒரு தேசியவாதி, தேசிய தலைவர், சமத்துவ தலைவர், சமூக நீதி பேசிய உயர்ந்த மனிதர் என்பதுதான் உண்மையான சரித்திரம்.